என்னுடைய பிள்ளையே, எதுவும் உன்னை அடிமைப்படுத்த முடியாது. பாதாளத்தின் வாசல்கள் உங்களை மேற்கொள்ள கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். சோதனைக்காரன் உங்கள் எல்லைக்குள் கடந்து வர கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். உங்களை வேலி அடைத்து வைத்திருக்கிறார். அன்புக்குரிய உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. கலாத்தியர் நான்கு ஏழிலே, இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாயிருக்கிறாய். பிரியமானவர்களே, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுது, நீ இனி அடிமை கிடையாது, இனிமே நீங்க புத்திரராய் இருக்கிறீர்கள், தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்கள். இதை விட வேற என்ன மேன்மை இருக்கு? ஏசப்பாவின் பிள்ளை, ஏசப்பா நம்முடைய அப்பா அப்படின்னு சொல்லுகிறதை விட வேற என்ன மேன்மைக்குரிய காரியம் இருக்கு? யோசித்து பாருங்க. நம்ம அடிமையா இல்ல, நம்ம கட்டப்பட்டவர்கள் அல்ல, விடுதலையாக்கப்பட்டவர்கள். எதுவும் உன்னை அடிமைப்படுத்த முடியாது. பாதாளத்தின் வாசல்கள் உங்களை மேற்கொள்ள கர்த்தர் அனுமதிக்க மாட்டார். எந்தெந்த நுகத்துக்குட்பட்டிருக்கிறீங்களோ இன்றைக்கு கர்த்தர் இயேசு அதினின்று உங்களை விடுதலையாக்கி உங்களை புத்திரராக மாற்றுகிறார். அப்படின்னா டேடின்னு கூப்பிடுங்க, அப்பான்னு கூப்பிடுங்க. கூப்பிட்டு பாருங்க, அப்பா பிள்ளையாகி உங்களுக்கு என்ன செய்யணுமோ இன்னைக்கு செய்வா. பெற்றுக்கொள்ளுங்க. God bless you.